இன்று அல்டிமேட் ஸ்டார் நடிகர் அஜித் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லியின் திரைவிமர்சனம் குறித்து தான் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம நடிகர் அஜித் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். நடிகர் அஜித் அவர்கள் இந்த மாதிரியான ரோல் நடித்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற்போல் இந்த திரைப்படத்தில் சூப்பரான ஒரு ரோல் எடுத்து நடிக்கின்றார். மேலும் ஒரு கேங்ஸ்டராக, அதுவும் ஒரு வேடிக்கைத்தனமாக பல திரைப்படங்கள் இதற்கு முன்பு நடித்திருந்தாலும் கடந்த காலங்களில் வந்த திரைப்படங்களில் அவ்வாறான ஒரு படம் இல்லை என்பதுதான் இங்கே கூறப்பட வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த திரைப்படத்தை முழுக்க முழுக்க அனைவரும் விரும்பக்கூடிய வகையில் பழைய திரைப்படங்களை மீண்டும் கண்முன்னே நிறுத்தி இருக்கின்றார் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். மிகவும் சிறப்பான நடிப்பில் நடிகர் அஜித் அவர்களும் இந்த திரைப்படத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அஜித் ரசிகர்கள் கொண்டாடும் வகையிலும் சரி, பிற ரசிகர்கள் கொண்டாடும் வகையிலும் சரி, மிக அற்புதமான படைப்பாக இந்த திரைப்படத்தை குட் பேட் அக்லியை வடிவமைத்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். சிறப்பானதொரு திரைப்படமாக வருவதற்கு வேறு சில காரணங்களும் இந்த திரைப்படத்தில் இருக்கின்றது. குறிப்பாக கில்லி திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த பேல்பூரி காட்சிகள் மீண்டும் திரையில் காட்டப்பட்டதால் ரசிகர்கள் அந்த காட்சியை வரும்பொழுது கொண்டாடினார்கள் என்றுதான் கூற வேண்டும். இப்படி இந்த திரைப்படத்தில் ப்ளஸ்ஸுக்கு மேலே ப்ளஸ்ஸாக சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு திரைப்படத்தில் அதிகப்படியான காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு காட்சியும் இதற்கு முன்பு தனிப்பட்ட முறையில் ரசிகர்கள் ரசித்திருந்ததால் இந்த திரைப்படத்தில் இப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கத்தையும் நம்மால் காண முடிகின்றது. நிச்சயமாக ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமாக தற்பொழுது குட் பேட் அக்லி மாறி நிற்கின்றது. இதை போன்று திரைப்படங்களை மீண்டும் மீண்டும் நடிகர் அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் விரும்புகின்றார்கள் என்றுதான் இந்த திரைப்படத்தை பார்த்த மட்டில் நமக்கு தெரிகின்றது. எனவே தொடர்ச்சியாக நடிகர் அஜித் அவர்கள் இதை போன்று கலகலப்பான திரைப்படங்களில் மக்களை ரசிக்க வைக்கும் திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்பது ஆவலாக இருக்கின்றது. இன்னமும் சொல்லப்போனால் இந்த திரைப்படத்தில் எல்லா சீன்களிலும் ஒன்று இரண்டு சீன்களை தவிர்த்து பிற எல்லா சீன்களிலும் நடிகர் அஜித் அவர்கள் வருகின்றார் என்று தான் கூற வேண்டும். மேலும் இந்த திரைப்படத்தின் கதாநாயகியாக சொல்லியே ஆக வேண்டும், நடிகர் திரிஷா அவர்கள் நடித்திருக்கின்றார். மேலும் இந்த திரைப்படத்தில் நடிகர் திரிஷா அவர்களுடன் இணைந்து அர்ஜுன் தாஸ், பிரபு, சுனில், பிரசன்னா, ரகுராம், ரெடின் கிங்ஸ்லி, பிரியா பிரகாஷ் வாரியர், ஜாக்கி ஷெராப், யோகி பாபு போன்றவர்களும் நடித்திருக்கின்றார்கள். சிம்ரன் போன்றவர்கள் பல சிறப்பு வேடத்தில் நடித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளராக ஜி.வி. பிரகாஷ் அவர்கள் இசை மற்றும் பின்னணி இசையை இசைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெட் டிராகன் என்ற பெயரில் கொடூரமான வில்லன் கதாபாத்திரத்தில் நடிகர் அஜித் அவர்கள் நடித்திருக்கின்றார். நடிகை திரிஷா, அதாவது அவருடைய மனைவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்பால் 18 ஆண்டுகள் ஜெயிலுக்கு சென்று கழித்து வருகின்றார். மேலும் வந்த பிறகு நடிகர் அஜித் அவர்களுடைய மகனை தேடினால் கிடைக்க மாட்டார். அவரை ஜெயிலுக்கு அனுப்பியது யார், எந்த சம்பவம் அவரின் குடும்பத்தை பாதிக்கிறது என்பது குறித்தான முழு திரைப்படமாக இந்த திரைப்படம், அதாவது குட் பேட் அக்லி இருக்கின்றது என்பதுதான் இந்த திரைப்படத்தின் சிறப்பு அம்சமாகவும் திரை விமர்சனமாகவும் இருக்கின்றது. மேலும் இந்த திரைப்படம் வெளியிட்ட நாள் முதல், அதாவது ட்ரெய்லர் வெளியிட்ட நாள் முதல் இந்த திரைப்படத்தில் பல காட்சிகள் என்பது இதற்கு முன்பு வந்த திரைப்படங்களில் அமையப்பெற்றிருந்த காட்சிகள் என்ற காரணத்தினால் நியூ ஐடியா லாகின் என்ற அடிப்படையில் இதற்கு பிறகு வரக்கூடிய பல திரைப்படங்களில் இது போன்ற காட்சி அமைவுகள் வரலாம் என்று நம்மால் யூகிக்க முடிகின்றது. பார்ப்போம், குட் பேட் அக்லி என்ற அந்த திரைப்படத்தின் வாயிலாக இதை போன்று பல திரைப்படங்கள் மக்களை மகிழ்ச்சியூட்டும் விதமாக வருங்காலங்களில் எடுக்கப்படுகின்றதா என்பது குறித்து இதுபோன்று புதிய தகவல்களை திரை விமர்சனங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக காண வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் புதியதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.